Spiritual jothidam T V நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதர் இப்போ நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மார்த்த தெய்வமான மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் சொல்லப் போகின்ற இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பொதுவாக ஒன்பது கிரகங்களிலே சூரியன் முதலாக ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது. அப்பேற்பட்ட வகையிலே அந்த சூரியனும் சனீஸ்வரன், சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டு பெற்றிருக்கு. அந்த சனீஸ்வரனும் எப்பொழுதுமே இந்த சூரியன் சனியும் இரண்டும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட வகையிலே இப்பொழுது வரும் காலிலே வருகின்ற பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சரியாக ஒரு மாத காலம், அதாவது மாசி மாதம், தமிழ் மாதத்தில் பார்க்கும்போது மாசி மாதம் முழுவதுமாக அந்த சூரியனாகப்பட்டவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறார். அந்த கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் வீற்றிருக்கிறார். அப்பொழுது இந்த சூரியனும் சனியும் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும், பொதுவான பலன்கள் என்ன என்றதை விரிவாக நான் சொல்ல இருக்கிறேன். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இப்பொழுது பொது பலனை சொல்கிறேன். ராஜகிரகம் என்ற வரிசையிலே சூரியன் அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி, சிம்ம ராசிக்கு அதிபதி. அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சிவன் அம்சம் கொண்டவர், சிவன் அம்சம் கொண்டவர் அந்த சூரிய பகவான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வரர் பகவானுடைய கும்பம், கும்பம் என்பது சனியோட வீடு. மகரம் கும்பம் இரண்டும் சனியோட வீடு. அதிலே கும்பத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அந்த சனி பகவானுடன் இணைந்திருக்கிறார். இப்பொழுது இணைந்திருக்கிறார். இணைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் நாட்டுக்கு நடக்கப் போகிறது, பொது பலனாக சொல்லப் போகிறேன். சூரியன் சனி சேர்க்கை மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது. அது பகை பெற்ற கிரகங்கள். பகை பெற்ற கிரகங்கள் பார்க்கும்போது ஒருவருடன் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். சதா சர்வகாலமும் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். அந்த போர்க்குணம் கண்டிப்பாக நாட்டு மக்களிடையே இந்த காலகட்டங்களிலே வந்திருக்கும். ஒருவர் மேல் ஒருவர் குறை சொல்லிக் கொள்வது, ஒருவர் மேல் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது, இதற்கு அடுத்தபடியாக சண்டையிட்டுக் கொள்வது, சச்சரவை வளர்த்து கொள்வது, இதெல்லாமே நடக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை மக்களிடையே. மக்களிடையே மட்டுமல்ல, ஆன்மீக பெரியோர்கள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள், இப்பேற்பட்ட பிரபலமானவர்கள், இவர்களெல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே சண்டையிட்டுக் கொள்வார்கள், கண்டிப்பாக சண்டையிட்டுக் கொள்வார்கள். இதுவும் அல்லாமல் இந்த சூரியன் சனி சேர்க்கை மிகவும் பொல்லாத என்று சொல்லப்படுகிறது. எந்த வகையில் என்று பார்த்தால், சூரியன் வந்து நெருப்பு கிரகம், சனி வந்து மழை கிரகம், மழைக்கோள் மழை கிரகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது இரண்டும் சேரும் பொழுது மிகவும் கடுமையான பலன்கள் மக்களிடையே ஏற்பட இருக்கிறது. எப்படி என்றால், நீர் வற்றி போகும் அளவிற்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர இருக்கிறது. அது உடலிலே நோயாக உண்டாகலாம், அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்படலாம். நீர் இருக்கும் இடமெல்லாம் நீர் குறைந்து அதனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களுக்கு கஷ்டங்கள் நேரலாம். இதெல்லாம் நடக்கும். அதே போல் சூரியனால் நெருப்பால் விபத்து ஏற்படும். பல வகையிலே தீயால் பல காடுகள் வனங்கள் எல்லாம் அழியக்கூடும். அங்கங்கே உள்ள ஆலயங்களிலே ஹோமம் வளர்த்து விசேஷ அபிஷேகங்கள், நல்லா கேட்டுங்க, விசேஷ அபிஷேகங்கள் செய்யணும். இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து ஹோமங்கள் வளர்த்து இறை வழிபாடை மக்களிடையே பரப்பி வந்தால் இந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் குறைந்து மக்களுக்கு நன்றத நன்கை நல்லதை தான் செய்யும் என்பதை இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கொண்டு, இது பொதுவான பலன்களாக சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக சூரியன் சனி சேர்க்கை கும்பத்தில் நடந்து வந்துட்டுருக்கு. அதனுடைய பலாபலன் தான் இப்போ சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது துளாராசி பற்றி சொல்ல போகிறேன். துளாராசி பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சாம் இடத்துல இந்த சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய சாணம், மக்கள் தொடர்பு சாணம், புத்திர சாணம், புத்தி சாணம், பிரயாணங்கள் ஏற்படுத்தக்கூடிய சாணம், தன்னுடைய விருப்பம் ஏற்படுற சாணம், தான் தன்னுடைய நினை நினைப்பு என்ன நினைக்கிறோம், நம்ம மனசில் என்ன நினைக்கிறோம் அப்படின்ற சொல்லக்கூடிய சாணம், இதெல்லாம் அஞ்சாம் இடம் தான். இப்போ இந்த எப்பேற்பட்ட அந்த அஞ்சாம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை இந்த ஒரு மாத காலம் ஏற்பட்டிருக்கு. இப்போ இதனால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதா இப்போ சொல்ல போகிறேன். பொதுவாகவே ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து சூரியன் சனி கண்டிப்பாக அமரக்கூடாது. அஞ்சாம் இடத்துல சூரியன் பாப கிரகங்கள் இருக்கக்கூடாது. பொதுவாகவே அஞ்சாம் இடத்துல பாப கிரகம் இருக்கக்கூடாதுன்றது சாஸ்திர விதி. அது பிறக்கும்போது சொல்லப்படுது. இருந்தாலும் இப்போ கோச்சார் மறுபடி பார்க்கும்போது இந்த ஒரு மாத காலம் இருந்தால் கூட அதனுடைய பலன் தந்து தான் ஆகும். அப்போது பூர்வ புண்ணியம் இப்போ உங்களுக்கு இந்த துளாராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கெட்டு போக போகுது. அப்போ கெட்டு போக போகுதுன்னா எப்படி? அப்போ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காம போகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? முன்னோர்களை பிடிச்சிக்கணும். இது வரைக்கும் மறந்துருந்தாலோ இல்லை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோங்க, இன்னும் கொஞ்சம் வழிபாடை அதிகப்படுத்திக்கணும். அவ்வளோதான் விஷயம். அதிகப்படுத்திக்கணும். அவங்களோட முன்னோர்கள் படத்தை வச்சு வணங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து புண்ணிய ஸ்தல யாத்திரைகள் போயிட்டு வரலாம். இந்த ஒரு மாத காலத்தில் காசி, ராமேஸ்வரம், கயா, ஹரித்வார், ரிஷிகேஷ், இது மாதிரிலாம் நிறைய இடங்கள் சொல்லப்படுது. அந்த இடத்துலாம் போயிட்டு வரலாம். வசதி இருந்தால் போயிட்டு வரலாம். வசதி இல்லாதவங்க தங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கடற்கரைக்கு போயிட்டு வரலாம், அங்கே ஸ்நானம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வர்றது நல்லது. இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, இப்போ உள்ள காலகட்டங்களில் இந்த பூர்வ புண்ணியம் கெட்டிருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, முக்கியமான இரண்டு அந்த தான தர்மம் பண்ண சொல்கிறேன். அது என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஒன்றும் இல்லை, வெரி சிம்பிள். கோவிலில் குளங்கள் இருக்கும். குளம் இல்லாத கோவில் கிடையாது. ஒரு சில கோயிலில் தான் இல்லாமல் இருக்கும். பெரும்பாலும் கோயிலில் குளம் இருக்கும். அந்த குளத்தில் மீன்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த மீன்களுக்கு வந்து நல்லா கேட்டுங்க, மாலை வேளையிலே பொறி, பெரும்பாலும் பொறி தான் வாங்கி போடுவாங்க. அந்த பொறி வாங்கி போட்டு வரணும். அப்போ பூர்வ புண்ணியம் கெட்டவங்களுக்கு இந்த மாதிரி அப்போ பல மீன்கள் சாப்பிடும். நிறைய பேருக்கு நம்ம தான தர்மம் பண்ண முடியாது, காசு வசதி அதிகமாக தேவைப்படும். அப்போ காசு இல்லாதவங்க நடுத்தரமாக உள்ளவங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய தான தர்மம் இதுதான். அந்த மீன்களுக்கு, குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி வாங்கி போடுவது, இது ஒரு வழக்கமாக வச்சுருக்கலாம். டெய்லி வைக்கலாம், இல்லை வாரத்தில் ஒரு நாள் வச்சுட்டு வரலாம். பெரும்பாலும் சனிக்கிழமையில் ஞாயிற்றுக்கிழமையில் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் காலையில் எறும்பு புற்று இருக்கும். எறும்பு புற்று கண்டிப்பாக இருக்கும், பார்த்துருப்பீங்க, வெளியில் எல்லா இடத்துலையுமே இருக்கும். அந்த எறும்பு புற்று இருக்கிற இடத்துல அரிசி, பச்சை அரிசி, அதோடைய மாவு, அதோட சர்க்கரை கலந்து அதை போடணும். இல்லை வெறும் சர்க்கரை போடலாம், இல்லைன்னா அரிசி மாவு கலந்தால் சர்க்கரை, இது மாதிரி போடலாம். வெல்லம் நுணுக்கி போடலாம், இதெல்லாம் போடலாம். அது சின்ன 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 இது இல்லையா, பிராணி இருக்குல்லையே, சிறிய பிராணி வந்து எறும்பு தான் சொல்லப்படுது. அந்த எறும்பு வந்து சாப்பிடக்கூடிய வகை எல்லாமே அங்கே அதுக்கு போட்டு வரலாம். அப்போது அதே மாதிரி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில் காலை வேளையில் எறும்புக்கு போடணும். எறும்பு புற்றுக்களை போடணும். தூவி விட்டாலே போதும், அது எடுத்துன்னு போய்ட்டு சாப்பிட்ரும். அது பல்லாயிரக்கணக்கு எறும்பு சாப்பிடும். அப்போ நீங்கள் ஆயிரம் பேருக்கு சாப்பா அன்னதானம் போட்ட பலன் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அது மாதிரி மீன்களுக்கும் போடலாம். காலையில் எறும்புக்கும் மாலையில் மீன்களுக்கும் போட்டு வரணும். இது முக்கியமான இந்த அஞ்சாம் இடத்துல இருக்கிறனால இதனோட பரிகாரத்தை நீ கண்டிப்பாக செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் துளாராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ வம்பு வழக்குகள் இருக்கும், அது வந்து இப்போ முடிவுக்கு வரும். அதுக்கு தான் இந்த மாதிரி பரிகாரம் பண்ண சொல்லி முன்னாடியே முன்னாடியே சொல்லிட்டேன். இது நம்ம பரிகாரம் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா வம்பு வழக்குகள் முடிவுக்கு வரும், கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடியெல்லாம் விலகிடும் உங்களுக்கு. இதெல்லாமே நல்லபடியாக நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் நினைத்த விஷயம் ரொம்ப நாளாக தள்ளி போகுது, தடையாக இருக்குன்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. ரொம்ப வேதாந்தம் விரக்தியாக பேசிகிட்டு இருப்பீங்க, வரவங்க போகிறவங்கலாம் பேசிகிட்டு இருப்பீங்க, எனக்கு இன்னும் அது நடக்க மாட்டுது நடக்க மாட்டுது நடக்க மாட்டுது. அந்த விஷயம் நடக்கும். அது எப்போ நடக்கும்? இந்த நீங்கள் பரிகாரம் பண்ண பிறகு தான் நடக்கும். இது முன்னோர்களுக்கு போடலாம், இல்லை முன்னோர்களுக்கு வந்து அமாவாசையில் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இல்லைனாக்கா அந்த திதி இறந்த திதினா மாதம் மாதம் கூட அந்த இறந்த திதி வரும் உங்களுடைய முன்னோர்கள். அதை நீங்கள் கரெக்டாக காலண்டரில் பார்த்து நோட் பண்ணி வச்சுருக்கலாம். அந்த மாதிரி நாளில் போட போய் தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு நல்லா கேட்டுங்க. இது மாதிரி ஒருத்தருக்காவது தான தர்மம் பண்ணும்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, சாப்பாடு, தண்ணி, துணி, இது மூணுமே வாங்கி கொடுக்கணும். அதுதான் நிறைவான த தர்மம். உடுக்க உடை இல்லையா, இருக்கிற இடம் வந்து அவங்க எங்கே வேணாலும் படுத்திருப்பாங்க, போவாங்க, அது நம்ம கொடுக்க முடியாது. அது பெருசாக வீடு கட்டி கொடுக்கணும், அது பெரிய விஷயம். உடுக்க உடை, உண்ண உணவு, இது ரெண்டையும் கொடுத்துடணும். ஏன்னா அது ரெண்டு தான் அவங்க அலைவாங்க. வேறு எங்கேயா படுத்து தூங்கிடுவாங்க. பிளாட்பாரத்தில் இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க, இங்கே இருப்பாங்க, பஸ் ஸ்டாண்டில் இருப்பாங்க, ட்ரை ரயில்வே ஸ்டேஷனில் இருப்பாங்க.
இப்போ அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்குற இடத்துல கூட இருப்பாங்க. இருந்தாலும் உடுக்க உணவும் உண்ண உண்ண உணவும் உடுக்க உடையும் கண்டிப்பாக வாங்கி தரணும். இது நீங்கள் பண்ணணும் துளாராசிக்காரங்க. இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை தீர்ந்துடும். இந்த சூரியன் சனி சேர்க்கையால் ஏற்படக்கூடிய கெடு பலங்கள் கண்டிப்பாக குறையும். நீங்கள் நினச்சி நட நடக்காமல் போயிருக்கும் இல்லையா, அது நடக்கும். வெளிவட்டார பழக்கங்கள்லாம் வந்து கொஞ்சம் கட்டாயிருக்கும், அது இப்போ நல்லபடியாக நடக்கும் அந்த பரிகாரம் பண்ண பிறகு. அது இல்லாமல் வந்து அப்பா கூட கருத்து வேறுபாடு ஏற்படும். ஒன்பதாம் இடம் மட்டும் இல்லை, அஞ்சாம் இடமும் அப்பாவுக்கு உண்டான இடமும் தான் சொல்லப்படுது. அப்போது அப்பாவுடைய கருத்து வேறுபாடு இருக்கும், அப்பாவுடைய வழி சொத்துக்கள் எல்லாமே தாமதமாக தடை தடைகள் ஏற்படும். இதெல்லாமே கூட சரி பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா சரிப்பட்டு வரலாம். பொதுவாகவே நான் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில் சிவன் வழிபாடு, சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த சூரியன் சனி சேர்க்கைக்கு பொதுவாக சொல்லி வந்திருக்கேன், அது பண்ணிட்டு வரலாம். காலையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வரணும், விநாயகர் வழிபாடும் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில், திங்கட்கிழமையில் பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை, இது மாதிரி நாள்லாம் சிவன் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரணும், நினச்சிட்டு வரணும், ஆத்மார்த்தமாக செய்யணும். அதுதான் முக்கியம். பரிகாரன்றது ஆத்மார்த்தமாக செஞ்சால் தான் அது பலன் கொடுக்கும். ஏனோ தானோ செஞ்சால் பலன் கொடுக்காது. இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். இது இல்லாமல் துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாள் இருந்த தடை, ஒரு ஒரு பொருள், ஒரு ஒரு வீடோ ஒரு மனையை விற்க முடியாமல் இருக்கும், அது வந்து இப்போ விற்கப்படும். அதே மாதிரி வண்டி வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அது வந்து வாங்கிடுவீங்க. பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி புது வண்டி வாங்கிடுவீங்க. இந்த ரெண்டு விஷயமும் கண்டிப்பாக துளாராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. அதனால் நீங்கள் இதெல்லாம் நடத்திக்கிட்டு எல்லாரும் போய்ட்டு வாழ போகிறீங்க. நான் சொன்ன பரிகாரம்லாம் பண்ணிட்டு வாங்க. தான தர்மங்கள் கூட வஸ்திரமும் சேர்த்து கொடுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சூரியன் சனி சேர்க்கை ஏற்படக்கூடிய கெடுபலங்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும். நல்பலன் தான் ஏறப்படும் போகுது. அதனால் நீங்கள் எல்லாம் வல்ல என்னுடைய இறைவனை வணங்கி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு வாழ்த்தி என்னுடைய உபாசனை தினம் மகா வரை கொண்டுகிறேன். ஓம் மகிஷத் பிரஜாய வித்மிகி சண்டகஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகியர் பரிபூரண சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.